ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய மண்ணில் rohit sharmaவை எதிர்கொள்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் வந்து இருக்குது. ஸோ டிம் சவுத்தி எடுத்த ஒரு முடிவு வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி kane williamson பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியா வந்து இப்போ வந்து பங்களாதேஷ் தொடரில் வந்து இருக்காங்க. ரெண்டு போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து கைப்பற்றியாச்சு. அடுத்து வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து நடக்க போகுது. ஒரு சின்ன கேப்பு. இந்த கேப் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிராக மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. கடந்த முறை இந்த இந்த மாதிரி நியூசிலாந்து வந்து இந்தியாவுக்கு வந்து ஆடினப்ப ஒரு போட்டி வந்து ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அது இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டியில் மோத போகிற அந்த அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா இந்த மூணு அணிகளுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நியூசிலாந்துடைய வாய்ப்பு வந்து டோட்டலாக அப்படியே வந்து காலியானுச்சு. அதை வந்து காலி பண்ணது வந்து யார் அப்படின்னா ஸ்ரீலங்கா தான். ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்த டெஸ்ட் சீரியஸை ஸ்ரீலங்கா வந்து கைப்பற்றி இருக்காங்க. அப்போ வந்து நியூசிலாந்து வந்து அந்த தொடரில் வந்து தோத்தது தான். இப்போ அந்த அணி வந்து அந்த ஃபைனலுக்கு வர முடியாத ஒரு சூழலில் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி வந்து அடி வாங்கிட்டு இந்தியா கூட பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து மோத போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து சொந்த மண்ணில் பங்களாதேஷ் அணியை தோற்கடித்த அந்த ஒரு உற்சாகத்தோடு பார்த்தீங்கன்னா நம்ம வீரர்கள் வந்து அப்படியே வந்து களம் இறங்குவாங்க. இப்போ நியூசிலாந்து அணியை வந்து மூணு போட்டியிலையுமே நம்ம வந்து தோற்கடிக்கணும். மூணுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் வந்து நியூசிலாந்தை தோற்கடிச்சிட்டோம் அப்படின்னா நியூசிலாந்து தொடர் முடிஞ்ச பிறகு அடுத்து ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து டெஸ்ட் தொடர் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து அந்த தொடரில் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வந்து ஆடலாம். இந்தியாவுக்கு வந்து இன்னும் எட்டு போட்டிகள் வந்து இருக்குது டெஸ்ட் போட்டி. அந்த எட்டு போட்டியில் அஞ்சு போட்டியில் வந்து இந்தியா வந்து கம்பல்சரி வந்து ஜெயிச்சாகணும். நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டாக மூணு போட்டி இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டி வந்து இருக்குது. நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அப்படின்னு ரெண்டு பலம் வாய்ந்த அணிகளை வந்து இந்தியா வந்து அடுத்து வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து கடைசி தொடராக வந்து ஆஸ்திரேலிய தொடர் இருக்கிறதுனால இந்தியா வந்து ஃபைனல் போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு தொடராக வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ வந்து நியூசிலாந்து தொடரில் பார்த்தீங்கன்னா டிம் சவுத்தி வந்து விலகி இருக்கார். அதாவது வந்து Williamson வந்து அவர் வந்து அடுத்தடுத்து ஒயிட் பால் cricket இல் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் பொறுப்புலேருந்து விலகினார். அவர் விலகின பிறகு பார்த்தீங்கன்னா டிம் சவுத்தி வந்து கேப்டனாக வந்து போட்டாங்க. பதினாலு போட்டியில் வந்து கேப்டன்சி பண்ணார். ஆறு போட்டியில் நியூசிலாந்து ஜெயிச்சிருக்காங்க, ஆறு போட்டியில் தோற்றுருக்காங்க, ரெண்டு போட்டி வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாதிரி சூழலில் இந்தியாவுக்கு எதிரான தொடருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா டிம் சவுத்தி வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து விலகி இருக்கார். இப்போ இது சம்மந்தமாக kane williamson வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிம் சவுத்தி எடுத்த முடிவு வந்து சரிதான். இந்திய அணியை இந்திய மண்ணில் எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டு விஷயத்த ஒன்றா பண்ண முடியாது. இப்போ நான் கேப்டனாகவும் இருந்துக்கிட்டு ஒரு பிளேயராகவும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நானே அந்த பொறுப்புலேருந்து விலகினேன். டிம் சவுத்தியும் வந்து கேப்டனாக இருந்துக்கிட்டு அவர் வந்து பவுலிங் பண்ணார்னா கண்டிப்பாக அவரால் பவுலிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ண முடியாது. அவர் எடுத்த முடிவு வந்து சரிதான். அதுவும் வந்து இப்போ இந்திய மண்ணில் பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma ரெண்டு பேருமே வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து இருக்காங்க. கோலியோடைய பேட்டிங் ஸ்டைல் அப்படிங்கிறது வேறு. அவர் வந்து நிதானமாக ஆடி ஸ்கோர் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவார். பட் எங்களோட பயம் என்ன அப்படின்னா rohit sharma தான். அவர் வந்து பத்து ரன் அடித்தாலும் சரி, நூறு ரன் அடித்தாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே அடித்தாலும் சரி, அவர் நிற்கிற ஒரு ஒரு பாலையும் பார்த்தீங்கன்னா பயப்படாமல் வந்து ஆடுறாரு. டெஸ்ட் cricket டே வந்து டோட்டலாக வந்து மாற்றிட்டு இருக்காரு. ஓடிஐ மாதிரி டெஸ்ட் cricket டில் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் யார் அப்படின்னா நான் வந்து ரோஹிட்டை தான் இப்போ சம காலத்தில் வந்து சொல்லுவேன். ஸோ அதனால் சொந்த மண்ணில் ரோஹிட்டை எதிர்கொள்வது எங்களுக்கு வந்து ரொம்பவே சவால் நிறைந்த ஒன்றா தான் வந்து இருக்க போகுது. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு kane williamson வந்து பேசியிருக்காரு. நன்றி.